அனைவருக்கும் வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகே மல்லிப்பட்டினம் என்னும் கிராமத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் தற்காலிகமாக பயிற்சி ஆசிரியராக தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினம் அருகே சின்னமலை பகுதியைச் சேர்ந்த முத்து என்பவரின் மகளான ரமணி, வயது 26 என்பவர் பணியாற்றி வந்தார். இவர் tamil ஆசிரியை ஆவார். மல்லிப்பட்டினம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக 4 மாதங்களுக்கு முன்புதான் பணியிலும் சேர்ந்துள்ளார். இந்த நிலையில்தான் பள்ளியின் ஓய்வறையில் இன்று ரமணி இருந்துள்ளார். அப்போது திடீரென அங்கு வந்த இளைஞர் ஒருவர் அவரிடம் வாக்குவாதம் செய்திருக்கிறார். வாக்குவாதம் முற்றவே ஆத்திரமடைந்த அந்த இளைஞர் தான் கொண்டு வந்த கத்தியை எடுத்து ஆசிரியரான ரமணியை குத்தியுள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் ரமணி சரிந்து விழுந்துள்ளார். உடனடியாக சக ஆசிரியர்கள் மீட்டு தஞ்சாவூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முயன்றுள்ளனர். ஆனால் செல்லும் வழியிலேயே ஆசிரியரான ரமணி பரிதாபமாக உயிரிழந்துவிட்டார். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த சேதுபாவாசத்திரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஆசிரியையை கத்தியால் தாக்கி கொலை செய்த மதன் என்ற இளைஞரை கைது செய்தனர். மதன்குமார் ஆசிரியான ரமணியை காதலித்தும் உள்ளார். இந்த பிரச்சனையில்தான் அவர் கொலை செய்துள்ளதாக கூறப்படுகிறது. போலீசார் நடத்திய விசாரணையில் பல்வேறு தகவலும் வெளியாகியுள்ளன. அதன்படி சின்னமலை பகுதியைச் சேர்ந்த பன்னீர்செல்வம் என்புடைய மகன்தான் இந்த மதன், வயது 30. ஆசிரியான ரமணியை காதலித்து வந்தாராம். இதனிடையே மகன் மதனுக்கு பெற்றோர்கள் திருமணம் செய்ய முடிவு செய்துள்ளனர். ரமணியை மதன் காதலிப்பதை அறிந்து அவரது வீட்டிற்கு பெண் கேட்டு நேற்று மாலையும் சென்றுள்ளனர். ஆனால் ரமணிக்கு மதனை திருமணம் செய்வதில் விருப்பமில்லை என கூறிவிட்டாராம். இதனால் ரமணியின் தந்தையான முத்து பெண் கொடுக்க விருப்பமில்லை என்றும் கூறிவிட்டாராம். இதனால் ஆத்திரமடைந்த மதன் இன்று காலை பள்ளியில் புகுந்து கத்தியால் குத்தி கொன்றதும் போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனை தடுக்க முயற்சித்து ரமணியின் கையிலும் வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டுள்ளது. அந்த வெளியான வீடியோ பதிவு வாயிலாக தெரிய வந்தும் உள்ளது. ரத்தம் சொட்ட அங்கே சரிந்து விழுந்த ரமணியை கண்டு சக ஆசிரியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். உடனடியாக அவரை மீட்டு அருகில் இருக்கும் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் மருத்துவர்கள் அவர் வரும் வழியிலேயே ஏற்கனவே இறந்துவிட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். காவல்துறையினர் சம்பவம் தொடர்பாக கூடுதல் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கொலை நடந்த பள்ளியில் தஞ்சை சரக டிஐஜியான ஜியாவுல் ஹக், மாவட்ட எஸ்பியான ராவத் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு விசாரணையும் மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய டிஐஜியான ஜியாவுல் ஹக், காவல் ஆய்வாளர் ரோந்து பணியில் இருந்ததால் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து 30 நிமிடத்துக்குள்ளே குற்றவாளியை கைது செய்ததாக தெரிவித்தார். கொலையான ரமணி மற்றும் மதன் ஆகிய இருவரும் ஒரே ஊரைச் சேர்ந்தவர்கள் என்றும், இருவருக்கும் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என்றும், இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது என்பதால் விசாரணையில் தெரிய வந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆசிரியர்கள் ஓய்வறையில்தான் கொலை நடந்துள்ளதாகவும் பள்ளியில் காவலாளி இல்லை என்றும் டிஐஜியான ஜியாவுல் ஹக் கூறியுள்ளார். வகுப்பறையில் கொலை நடந்ததாக கூறப்பட்டது தவறு எனவும் அவர் கூறினார். மேலும் ஏற்கனவே தெரிந்த நபர் என்பதால் மதனை யாரும் கேட்காமல் நேரடியாக பள்ளியின் ஆசிரியர் ஓய்வறைக்கே சென்றுள்ளார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மல்லிப்பட்டினம் பள்ளியில் தற்காலிக tamil ஆசிரியராக பணிபுரிந்து வந்த ரமணி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் தலைமை ஆசிரியர் ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார்.
அந்த அறிக்கையில் அவர் கூறியிருப்பது என்னவென்றால், இந்த பள்ளியில் பள்ளி வேளாண்மை குழுவின் மூலமாக 10/6/2024 முதல் தற்காலிக பட்டதாரி tamil ஆசிரியராக ரமணி என்பவர் 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை tamil பாடம் போதித்து வந்தார். அவருக்கு முதல் பாடவேளை வகுப்பு கிடையாது என்பதால் அவர் ஆசிரியர்களுக்கான ஓய்வறையில் இருந்து வந்துள்ளார். இன்று காலை 10:10 மணியளவில் ஆசிரியர்களுக்கான ஓய்வறையின் வராண்டா பகுதியில் சின்னமலையை சேர்ந்த மதன் என்பவர் ஆசிரியையான ரமணியுடன் நின்று பேசிக் கொண்டிருந்தார். எதிர்பாராத விதமாக ஆசிரியரான ரமணியின் கழுத்து மற்றும் வயிற்று பகுதியில் கத்தியால் குத்திவிட்டு அவர் தப்பி ஓட முயற்சி செய்தார். அவரை அந்த பள்ளியில் ஆசிரியர்கள் பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். ஆசிரியரான ரமணியை பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக கொண்டு செல்லும் வழியில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துவிட்டார். இது குறித்து காவல்துறையிலும் புகார் அளிக்கப்பட்டுள்ளது என்று அந்த அறிக்கையில் அந்த கடிதத்தில் அவர் கூறியிருக்கிறார். இதையடுத்து பள்ளிக்கு சென்று பள்ளி கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷும் நேரில் ஆய்வு செய்தார். இதையடுத்து பள்ளிக்கு அடுத்த 4 நாட்கள் விடுமுறை வழங்கி உத்தரவிட்டார். இப்படி ஒரு சம்பவம் பள்ளியில் நடக்கும்போது பிள்ளைகளுக்கு ஒரு பயம் என்பது வரும். அடிதடி நடந்தால் கூட மாணவர்களுக்கு அங்கு செல்ல பயப்படுவார்கள். ஆனால் இப்படியான ஒரு சம்பவம் நடந்த நிலையில் பள்ளிகளின் பயத்தை போக்க இன்றும் நாளையும் நாளை மறுநாள் என்று இந்த வாரம் முழுவதும் விடுமுறை வழங்கி அவர் அறிவித்துள்ளேன் என்றும் கூறியுள்ளார். இந்த நிலையில் மல்லிப்பட்டினம் அரசு பள்ளியில் கொலை செய்யப்பட்ட ஆசிரியர் ரமணியின் உடல் கூறு ஆய்வு அறிவுக்கு பின்னர் அவரது உறவினர்களிடம் அவருடைய உடலானது ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் உயர்கல்வித்துறை அமைச்சரான KV Chezhiyan கலந்து கொண்டு ஆசிரியர் ரமணியின் உடலுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிலையில்தான் அந்த பள்ளியில் சமையலராக வேலை செய்யும் மஞ்சுளா ஒரு பரபரப்பான விஷயத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது அவர் காலையில் வரும்போது ஏதோ மாணவனுக்கு சாப்பாடு தான் கொண்டு வருகிறார் என பலரும் நினைத்திருக்க வாய்ப்புண்டு எனவும், அவர் நேரடியாக ஒரு வகுப்புக்கு சென்று அந்த ஆசிரியர் குறித்து கேட்டார் எனவும், அந்த மாணவர்கள் தான் அவர் ஓய்வறையில் இருக்க வாய்ப்பிருக்கு என்று சொன்னதால் தான் நேரடியாகவே அவர் ஓய்வறைக்கு சென்றார் என்றும், அவர் அந்த ஆசிரியை குத்தும் போதும் அது யாருமே கவனிக்கவில்லை. ஆனால் அந்த ஆசிரியர் கீழே விழும்போதுதான் அனைவரும் கவனித்தனர். அதன் பிறகுதான் ஓடிச் சென்று அவனையும் பிடித்தனர். அந்த சமயத்தில் போலீசார் இங்குதான் பக்கத்தில் ரோந்து பணியில் ஈடுபட்டதால் அவர்களும் உடனடியாக வந்து மதனை கைது செய்து விட்டார்கள் என தற்போது சமையலரான மஞ்சுளா தற்போது பேட்டி ஒன்றையும் கூறியிருக்கிறார்.